அதில் கொஞ்சம் ஆய்ச்சி போடு மாப்பிள்ள. இன்னும் ஒரு குடம், இன்னும் ஒரு ரெண்டு குடம் போட்டு விடியா, நீ ஏன் பார்க்குறப்போ?
நண்பர்களை பார்த்தீங்கன்னா பாட்டில் தூண்டில் சிக்கிக்கிட்டே இருக்குது நண்பர்களே. மீன் டக்கு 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 டக்குன்னு வெறும் மீனாகவே சிக்கிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? கிலோ கணக்கில் தான் பிடிச்சிருக்காங்க. அதாவது 5 கிலோ ஒரு ஆள், 3 கிலோ, 4 கிலோ, 7 கிலோ இந்த அளவுக்கு தான் பிடிச்சிட்ருக்காங்க. பாட்டில் தூண்டில் சிக்கிக்கிட்டே இருக்குது நண்பர்களே. இப்படி தான் மாட்டுறது இல்லை, வெறும் மைதா மாவுக்கு சிக்கிய மீன்கள் தான் இது எல்லாமே. ஒரு ஒரு ஆளும் வந்து 10 கிலோக்குள்ளே தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சேனலுக்கு புது நண்பர்கள் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி தூண்டி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல மைதா மாவுக்கு நல்லா மயங்கி மயங்கி மாட்டிக்கிட்டு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு, கண்டென்ட் பண்ணுறதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரிக் கேட்ட நண்பர்களே, எப்படி பிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பெப்சி பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாட்டிலில் தான் பிடிக்க சொல்கிறாங்க. அப்போ தான் மீன் போய் உள்ளே போயிடுச்சுன்னா திரும்பி வர்றதுக்கு கொஞ்சம் கூட இடம் இருக்காது. அந்த பாட்டிலில் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மீன் டக்கு டக்குன்னு மாட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.